இல்லைங்க, எவ்வளோ பெரிய வண்டியை தான் அந்த நிறுத்துறான் நான். இவன் காருக்காரன் போனேன் பின்னாடி போனேன் பின்னாடி போனேன்னு சொன்னான். ஹார்ன் அடிக்கிறான், அப்போ காது கேட்கல. ஏறா பின்னாடி ஏறா டேய். அது ஒரு கண்ணு வேறு மறைச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. கண்ணாடி கண்ணாடி எல்லாத்தையும் அவன் எப்படி தான் பார்க்குறான்னு தெரியல. நான் எப்படிங்க பளிச்சுன்னு வச்சுக்கிறேன், கண்ணாடிலாம் துடைக்க மாட்டான் போல இருக்குது. லாரி, என் லாரியை பாருங்கள், நீங்களே பாருங்களேன், நல்லா அழகாக வச்சுக்கிறேன்ல. இவன் என்னடா கரு கருன்னு வச்சுக்கிறான் பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது என் கண்ணாடிலாம். உள்ளே பாருங்கள், சிம்பாடி மாதிரி சிம்பாடியாக தெரியுதுங்க. இந்த மாதிரி கண்ணாடி துவச்சி வைக்கிறானா. வந்துட்டான் நிறுத்ததுக்கு. இங்கே பாருங்கள், ஒருத்தன் இன்னொருத்தன் வந்து குறுக்கால விட்டான், ஆக்சிடென்ட் பண்ணி விட்டானுங்க. எங்கள் ஓனருக்கு நான் என்ன பதில் சொல்கிறது? இவனுங்க பார்த்தா வேலைக்கு ஆகாதுங்க. நானே வண்டி எடுத்து போய் நான் தான் ரிவர்ஸ் எடுக்க மாட்டேன், அவனுங்களாம் எடுக்க மாட்டானுங்க. சரிங்க, போயிட்டு பார்க் பண்ணிடுறேன்.